எடுக்கிற முடியல ராயலா ஜெயிக்கிறீங்க, நல்லா பயன்படுத்திக்கலாம். பணம் சம்பாதிக்கலாம். மூன்றாம் வீட்டு ராகு உங்களை ஜெயிக்க வைப்பார். கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். இறைவன்கிட்ட போய் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது உங்களுக்கு அப்படியே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெற்றியில நமக்கு ஒன்றும் குறையில்லை, ஒன்றும் பெருசா எந்த தப்பும் இல்லை. எடுக்கிற முடியல அப்சல்யூட்டா ஜெயிக்கிறீங்க. பணம், அந்தஸ்து, செல்வ விருத்தி மிக அருமையா இருக்கு. கண்டிப்பாக நீங்க ஜெயிக்கலாம். மிகச்சிறந்த சுப பலன்கள் கிடைக்கும். மரியாதை நீங்க நினைச்ச மாதிரி. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ தனுசு ராசிக்காரர்களுக்கு. குரு பெயர்ச்சி நடக்குது. கடகராசிக்கு குரு போறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 அக்டோபர்ல ஒரு 24 நாள் நேர்கதி. நவம்பர் 11 வக்கரமாறாரு. டிசம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு அஷ்டம குரு முடிஞ்சு திரும்ப 7ஆம் வீட்டுக்கு வக்கரத்தில் வந்துடுறாரு. இந்த 49 நாட்கள் அஷ்டம குருனா ஆமா அஷ்டம குரு. ஆனால் அதே டைம்ல வர்க்கோத்தம யோகம் அப்படின்னு சொல்லுவோம் நாம. அதாவது நவாம்சத்திலையும் அஷ்டம குரு தான், அது தப்பு தான். அதன் பிறகு வர்க்கோத்தமத்துல உங்களுக்கு 6 டிசம்பர்ல இருந்து 4 ஜனவரி வரைக்கும் வர்க்கோத்தமத்துல 7ஆம் வீட்டுல குரு வந்து வக்கரம், அது இம்ப்ரூவ்டா இருக்கும். அதன் பிறகு நவாம்சத்துல குரு என்ன பண்ணுவாருன்னா 4 ஜனவரில இருந்து 31 ஜனவரிக்கு ஒரு 26 நாட்களுக்கு 6ஆம் வீட்டுக்கு வருவார். அது நல்லதில்லை. அதன் பிறகு 31 ஜனவரி டு 11 மார்ச்ல 5ஆம் வீட்டுல வர்க்கோத்தமத்துல சாரி நவாம்சத்துல 5ஆம் வீட்டில் இருக்கார். அப்ப 4 பாட்டா பிரிக்கதா இருக்குது. ஏன்னா அந்த பிப்ரவரி மார்ச் அப் டு 11ங்கிறது வந்து நல்லா இருக்கு ஆக்சுவலி. காரணம் 5ஆம் வீட்டில் நம்மளுக்கு வந்து அம்சத்தில் வந்து குரு இருக்கார், நவாம்சத்தில் வந்து குரு இருக்கார். அது நம்மளை பெனிஃபிட் பண்ணுது, நல்லது செய்யுது. இப்போ நான் 4 பார்ட்டாக பிரித்து வரிசை சொல்லிட்டு வரேன். நேரடி பலன் போகிற பார்க்கல. இந்த 49 நாட்கள் 18 அக்டோபர் 2025 6 டிசம்பர் வரைக்கும் முதல் 24 நாட்கள் நேர்கதி, அதன் பிறகு வக்கரம், ரெண்டுமே நல்லதில்லை. தனுசு ராசிக்கு கிடைக்கிற ஒரு பெனிஃபிட் என்னன்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டில் சனி, அந்த சனியை வந்து உங்களுக்கு குரு பார்க்குறான். அப் டு 27 நவம்பர் வந்து உங்களுக்கு அது வக்கரமாக இருக்கிற குருவை சனியை தன் சொந்த வீட்டை குரு 8ஆம் பரியாக 9ஆம் பரியாக சுகஸ்தானத்தை பார்க்குற பொழுது அந்த சனியினால எந்த கெடுதலும் செய்ய முடியாது. அப்போ சாப்பாடு, தூக்கம், துணிமணி, வண்டி வாகனத்துக்கான தொந்தரவை அஷ்டம குரு தரமாட்டார். ஆனால் உடம்பு கெடுக்கலாம், மனசை கெடுக்கலாம், கவலைப்படலாம், வாழ்க்கை துணையோட தொந்தரவு ஏற்படலாம், பார்ட்னர்ஸோட தொந்தரவு ஏற்படலாம், நண்பர்களோட தொந்தரவு ஏற்படலாம். தினசரி வாழ்க்கை உங்க கண்ட்ரோல்ட்டு போகலாம். அதே டைம்ல எடுக்கிற முடியல அந்த 3ஆம் வீட்டு ராகு உங்களை ஜெயிக்க வைப்பார். அப்பாவளி யாதிலிருந்து நல்ல தகவல் இல்லை, பழைய சொந்தங்கள்ல இருந்து நல்ல தகவல் இல்லை, புது நண்பர்கள் கூட வேண்டாம். அப்ப இந்த 49 நாட்கள் நீங்க உண்டு உங்க வேலையின்று தொடர்ந்து போயிடும். அதுதான் தனுசு ராசிக்கான நல்ல விஷயம். உடம்பு மனசும் தளரலாம், அதனால நீங்க கவனமா தான் இருக்கணும். பேச்சுவார்த்தை it's okay, comfortable. எடுக்கிற முடிவுங்கிற பேரில் எதையும் தவறாக எடுக்க வேண்டாம், போராட வேண்டாம். குவைட்டாக ட்ராவல் ஆயிருங்க. கடனோ கபலையோ எதிரியோ போட்டியோ பொறாமையோ இருக்கலாம். இந்த 48 நாட்களில் இருக்கலாம். அப்போது ஒரு குவைட்டாக ட்ராவல் ஆகிறதா வந்து தனுசு ராசிக்கு நல்லது நண்பர்களே இந்த 49 நாட்கள். இப்போ அடுத்த பலன்களை வரேன். ஜனவரி மாதம் சாரி டிசம்பர் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 4ஆம் தேதி வரைக்கும் அதே வர்க்கோத்தம யோகம் 7ஆம் வீட்டில், அதாவது ராசி சார்ட் நவாம் சார்ட் ரெண்டுலேயுமே மிதுன ராசியில் குரு வக்கரமாக இருப்பார். பியூட்டிஃபுல்லாக. இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, நீங்கள் போன 49 நாள் நீங்கள் டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்களா, உடம்பு மனசுக்கு டிஸ்டர்ப் ஆயிருக்கும், மனைவியோடையோ பார்ட்னரோடையோ நண்பர்களோடையோ டிஸ்டர்ப் ஆயிருப்பீங்க. அதில் ரீசெட்டில். அப்போ முதல் 49 நாள் குவைட்டாக இருந்துட்டீங்கன்னா இந்த ரெண்டாவது 29 நாள் நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு வந்து உடம்பு மனசு நன்றாக இருக்குது, லாபம் சம்பாதிக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம், தொழில் விருத்தி அடையலாம், வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், புது வேலை கிடைக்கலாம், ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோட் ஆகலாம், சாப்பாடு தூக்கம் துணிமணி வண்டி வாகனத்தில் முன்னேற்றம் இருக்கும், எடுக்கிற முடியல ராயலாக ஜெயிக்கிறீங்க, கடன் கவலை நோய் எதிரியெல்லாம் கண்ட்ரோலில் கொண்டுட்டு வந்துடலாம், போட்டி பொறாமையில் நீங்கள் ஜெயிக்கலாம், உங்களுடைய திறமை மிக அருமையாக வரும், கடவுள் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு சொல்லலாம். இறைவன்கிட்ட போய் என்ன வேண்டிக்கிறீங்களோ அது உங்களுக்கு அப்படியே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. By God's grace you can be successful. அப்போ இந்த 29 நாட்கள் எக்ஸலண்ட். அதாவது இந்த வருட கடைசியில் 6 டிசம்பர் டு நெக்ஸ்ட் ஜனவரி 4 வரைக்கும் லவ்லியாக இருக்குது. அப்போ பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அருமையான 29 நாட்கள் இது. வந்து நோயை கண்ட்ரோல் பண்ணுறது, கடனை கண்ட்ரோல் பண்ணுறது, போட்டியில் ஜெயிக்கிறது, ஜாபுக்கு போகிறது, எல்லாத்தையுமே ஈஸி பண்ணிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை. எதற்கும் ஜாதகத்தையும் பாருங்கள். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பலன் மாறும். என்னுடைய மகள் கூட தனுசு ராசி தான். அவள் ஜாதகத்தில் அவளுக்கு எக்ஸ்ட்ராடனரியாக லக்னாதிபதியினுடைய புத்தி போகுது. அப்போ இதில் என்னுடைய பாப்ளிங் அங்கே போகாது, அவள் எளிதாக ஜெயிச்சிடறான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது? இப்போ வந்து ஒவ்வொரு ராசிலையும் 70 லட்சம் 70 கோடி பேர் இருக்காங்க த்ரூ the world. அப்போ இது 70 கோடி பேர்த்துக்கான பொது பலன். ஆனால் அந்த 70 கோடியில் 80% ஜனங்களுக்கு பொருந்தும். 5 பேர்த்துல 4 பேர்த்துக்கு உங்களுக்கு பொருந்தலைன்னா அந்த பொருந்தாத 5ல் ஒருவராக நீங்கள் இருக்கீங்க. ஸோ ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க, என்ன உள்வாங்கல அது நடந்துடும். இப்போ உங்களுடைய மனைவியோ குழந்தைகளோ நண்பர்களோ கூட்டாளிகளோ ஃப்ரெண்ட்ஸோ உங்களை இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா உங்கள் மைண்ட் அந்த இரிட்டேஷனில் இருக்குது அப்படின்னா, அப்போ நானே பாருங்கள், ஒரு பழைய காலேஜ் படிக்கிற பொழுது ஒரு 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 குரூப் இருந்துச்சு. அந்த குரூப்பில் இருக்கிற ஒரு சில பேர்த்தோட நம்ம ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். எனக்கு தோணுச்சு அது சரியில்லைன்னு தோணுச்சு. என்னுடைய ஆள் மனதை அதை தொந்தரவு பண்ணுது. அந்த குரூப்லேருந்து வெளியே வந்துட்டு அந்த குரூப் நான் டெலிட் பண்ணிட்டேன். இப்போ நான் மைண்டு கிளியராக இருக்கேன், எக்ஸ்ட்ராடினரி டுவர்ட்ஸ் the target நான் போகிறேன். ஸோ எது என்னை உறுத்துதோ அதுலேருந்து வெளியே வந்துடுறேன். அதுமாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களை எது உறுத்துதோ அதுலேருந்து வெளியே வந்துட்டு ஃபியூச்சரை நீங்கள் பிளான் பண்ணினாங்க எளிதாக இருக்கிற நண்பர்களே. இப்போ நான் அடுத்த பாட்டுக்கு போகிறேன். இந்த பாட்டு நண்பர்களே உங்களுக்கு 4th January to 31 ஜனவரி வரைக்குமான அந்த 27 நாட்களில் உங்களுக்கு வந்து குரு வந்து கோச்சாரத்தில் 6ஆம் வீட்டில் நவாம்சத்தில், 7ஆம் வீட்டில் தான் வந்து புனர்வருஷம் 2வது பாசரத்தில் இருக்கிறார். 7ஆம் வீட்டில் குரு வக்கரம் வரைக்கும் ஓகே தான். ஆனால் 6ஆம் வீட்டில் இருக்கான். அப்போ ஜனவரி 4 to 31 ஜனவரிங்கிறது அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஆனால் தவறுன்னு சொல்ல முடியாது. We can able to manage. படிக்கலாம், திறமை வெளிக்காட்டலாம், பேசலாம், பேச்சுவார்த்தை அண்டர் கண்ட்ரோலாக இருக்கும், குடும்பம் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ளாக இருக்கும், உடம்பு மனசு ஓரளவுக்கு நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளாக இருக்கும், லாபத்தில் ஒன்றும் பெருசாக பயம் ஏற்படல, வெற்றியில் நமக்கு ஒன்றும் குறையில்லை, கடன் வாங்கலாம், சின்னதாக பணத்தை ரொட்டேட் பண்ணதை ரொட்டேட் பண்ணலாம், போட்டி வேண்டாம், புறம் வேண்டாம், பெரிய சேலஞ்சு நம்ம எதையும் பண்ண வேண்டாம். சேலஞ்சு பண்ணால் நம்ம சிக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா சிக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு லவ்லியாக குவைட்டாக இந்த 27 நாட்கள் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுறதா உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இப்போ நான் குருவை பற்றி சொல்கிறேன். ஒரு பொண்ணுக்கோ பையனுக்கோ குரு புத்தி நடக்குதுன்னா இது அப்சல்யூட்டாக அவங்க பொருந்தறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே அவங்களுக்கு சனி புத்தியோ சனி திசையோ நடக்குதுன்னா அவங்களுக்கு 4ஆம் வீட்டுக்கு இருக்கிற சனிக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கும். அவங்க ஜாதகத்தில் சனி இங்கே இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி பலன் கிடைக்கும். அப்போ ஆகவே இதை வந்து அப்படியே ஜாதகத்தோடு மிக்ஸ் பண்ணி போவாங்க. நல்ல ஒரு அஸ்ட்ராலஜர் வச்சு அவர் மூலமாக நீங்கள் பாருங்கள். இல்லை எனக்கு மெயில் பண்ணுங்கள், பே பண்ணுங்கள், நாம சேட் பண்ணலாம். At earliest within week 10 days நம்ம அஸ்ட்ராலஜிலாம் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா தனுசு ராசிக்கு ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் கைடன்ஸ் வந்து தேவைப்படுதுன்னு தோணுது. பர்டிகுலர் ஜனவரி மாதம் it's not a comfortable மாதம். கடனோ எதிரியோ நோயோ எந்த ஒரு போராட்ட குணமோ நம்மளுக்கு வேண்டாம். ஜஸ்ட்டு கேரியன் பண்ணிடு, ட்ராவல் பண்ணிடு, ஒன்றும் பெருசாக எந்த தப்பும் இல்லை. 7ஆம் வீட்டில் குரு வக்கரங்கிற வரைக்கும் எந்த ப்ராப்ளம் இல்லை.
ஆனால் நவாம்சத்தில் ஆறாம் வீட்டில் குரு இருக்காங்கிறது நம்மளுக்கு அதிக செலவு எடுத்துக்கலாம், அதிக நேரம் எடுத்துக்கலாம், பணம் கொஞ்சம் வேஸ்ட் ஆகலாம், காரியங்கள் தள்ளி போகலாம், போட்டி அதிகமாக இருக்கலாம், பொறாமை அதிகமாக இருக்கலாம், சின்ன சின்ன தோல்வி வரலான் இருக்கு. ஸோ ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அந்தன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் ஆகிட்டீங்கன்னா லைஃப் எழுதி நம்பர்களே. இப்போ நான் லாஸ்ட் பார்ட்டுக்கு போகிறேன். 31 ஜனவரி 2026லேருந்து 11 மார்ச் 2026 இந்த 39 நாட்களில் நவாம்சத்தில் வந்து குரு வந்து ஐந்தாம் வீட்டில் மேசராசியில் இருப்பார். அப்போ அந்த 39 நாட்கள் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். என்ன காரணம்னா உங்கள் ராசியாதி குரு ராசி சாட்டில் 7லேருந்து உங்கள் ராசியை பார்க்குறான், நவாம் சாட்டில் 5லேருந்து உங்கள் ராசியை பார்க்குறான். அப்போ உடம்பு, மனசு, அறிவு, திறமை, உங்கள் எண்ணங்கள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பியூட்டிஃபுல்லாக பலிக்குது. எடுக்கிற முடியல அப்சல்யூட்டாக ஜெயிக்கிறீங்க. பணம், அந்தஸ்து, செல்வ விருத்தி மிக அருமையாக இருக்கு. தொழில் லாபம் எக்ஸ்ட்ராடினரி. காரணம், ஐந்தாம் வீட்டில் இருக்கிற மேச ராசியில நவாம்சத்தில் இருக்கிற குரு லாபஸ்தானத்தை ஏழாம் பறைய பார்க்கறான். ஏழாம் வீட்டில் இருக்கிற குரு ஐந்தாம் பறையாக ராசி சாட்டில் ஏழுல இருக்கிற குரு வந்து லாபஸ்தானத்தை பார்க்கறான். அப்ப லாபம், கடவுள் ஆசீர்வாதம், வெற்றியில எந்த காம்ப்ரமைஸும் இல்லை. கண்டிப்பாக நீங்க ஜெயிக்கலாம். உங்க ஜாதகம் நன்றாக இருந்தால் மிக மிக ஒரு லவ்லியான காலமாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த 39 நாட்கள் 2026 துவக்கம் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்கரத்தினால மிகச்சிறந்த சுபபலன்கள் கிடைக்கும். வீடு, வாசல், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், நிம்மதி கண்டிப்பா. குழந்தைங்க, திருமணம், வீட்டில் சுபகாரியங்கள், நல்ல நிகழ்ச்சி நடக்கிறது. உங்களுக்கோ உங்க குழந்தைகளுக்கோ உங்க சகோதரர்களுக்கோ நல்லது நடக்கிறது. கடனோ கவலையோ நோயோ கட்டுக்குள்ளார வந்துடுறது. நண்பர்களோட அருமையாக இருக்கிறது, இல்லறத்துல அருமையாக இருக்கிறது, பார்ட்னர்ஸோட அருமையாக இருக்கிறது, இடம் மாறுது, சூழ்நிலை மாறுது, குட்டி குட்டியாக ரிஸ்க் எடுக்கிறது, திறமையை ப்ரூவ் பண்றது எல்லாம் மிக அருமையாக இருக்குது. எல்லாத்த விட பணம், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை நீங்கள் நினைச்ச மாதிரி. ஸோ பிளான் பண்ணலாம். நம்மெல்லாம் மனதை ஒருநிலைப்படுத்தி எந்த இடத்துல மனசை வச்சிருக்கீங்களோ அது நடந்தும். ஆனால் பாருங்க, மனதை ஒருநிலைப்படுத்துறது ஒரு கலை. அதில் என்ன டெஸ்ட் வந்தாலும் மனதை ஒருநிலைப்படுத்தணும். ஒருநிலைப்படுத்தணும் என்ன? உங்கள் மனதை தோல்வி மேலே, பயத்து மேலே, கவலை மேலே, எதிரி மேலே, போட்டி மேலே, கண்ணீர் மேலே, பயத்து மேலே வைக்கக்கூடாது. எதிர்மறை மேலே கவனம் வைக்காதீங்க. பாசிட்டிவாக அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், இன்பம், நம்பிக்கை, நல்ல பொழுதுபோக்குன்னு இருந்து பாருங்கள், பியூட்டிஃபுல்லாக ஜெயிச்சிடலாம். உங்கள் மனதுங்கிறது லட்சக்கணக்கான மடங்கள் ஜெயிக்கக்கூடிய சக்தி படைத்தது. மனதை தொந்தரவுனா முட்டாலும் அது ஜெயிச்சிடும். ஸோ ஜஸ்ட் ரிலாக்ஸாக இருந்துட்டு அப்படியே ட்ராவல் பண்ணுங்கள். 2026 மிக அழகாக பிறக்க இருக்கிறது தனுசு ராசிக்காரர். நல்ல ஒரு கைடன்ஸு அவரோட நீங்கள் ட்ராவல் பண்ணினாங்க 2026 ஒன் ஆஃப் the best இயராக தான் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா எனக்கு மெயில் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். மெடிடேஷன் ஒரே வருஷத்தில் 5 மடங்கு 10 மடங்கு ஜெயிக்கலாம். Astrologically we can try up to get 2 to 5 times life. அப்போ நம்ம ட்ரை பண்ணி பிளான் பண்ணால் வானமே இல்லை. அதான் நம்முடைய ஆழ்மனது. ஆழ்மனதுங்கிறது லட்சக்கணக்கான மடங்கு நம்ம ஜெயிக்கிறதுக்கான பலம் முடியாது. முயற்சி பண்ணுவோம், வெற்றி அடைவோம். நன்றி என்பவர்களே.